இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். அதுலேயும் குறிப்பாக தெலுங்கு ரசிகர்களுக்கு இது மிக மோசமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, என்டி ராமராவ் அவர்களை தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகப்படுத்திய கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் நடிகை, ப்ரொடியூசர், இது மட்டும் இல்லாமல் பின்னணி பாடகி அப்படின்னு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நபர்களில் ஒருத்தர் தான் கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள். இவங்க 80 காலகட்டங்களில் ஏகப்பட்ட படங்கள் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்காங்க. குறிப்பாக இவங்களோட நடிப்பில் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள் அப்படின்னா கொலாபாமா, மகாரதம், பிரம்மரதம், அது மட்டும் இல்லாமல் மல்லிபில்லி அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட 103 வயதான இவர் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிருஷ்ணவேணி அம்மா இறந்ததை தொடர்ந்து பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தார். ஆந்திராவில் மிகப்பெரிய நடிகராக இருக்கக்கூடிய பாலையா, அதாவது பாலகிருஷ்ணா அப்படிம்பாங்க இல்லையா, அவர் வந்து தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தார். அந்த தொடர்ந்து மூத்த பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ரசிகர்களும் பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கிருஷ்ணவேணி அம்மாவோட உடல் இன்னைக்கு ஈவினிங் நல்லடக்கம் செய்யப்படுது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. கிருஷ்ணவேணி அம்மா இன்னைக்கு உயிரோட இல்லை அப்படின்னாலுமே அவர் அறிமுகப்படுத்திய நடிகர்கள் மூலியமாக வந்த படங்களாக இருக்கட்டும், அவங்க தயாரித்த படங்களாக இருக்கட்டும், இதன் மூலியமா இன்னைக்குமே அவங்க நம்ம நினைவோட இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது ஒரு புறம் இருக்க, tamil actress Vinitha அவர்களை பற்றின ஒரு நியூஸ் சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. 90 காலகட்டங்களில் ரசிகர்கள் மத்தியில் மிக கொடிகட்டி பறந்த ஹீரோயின் அப்படின்னா வினிதா அவர்களை சொல்லலாம். அன்றைய தேதியில் இவங்க நம்பர் 1 நாயகியாக குறுகிய காலகட்டத்திலே வளர்ந்துட்டாங்க. இவங்களோட நடிப்பில் வெளிவந்திருந்த கட்டபொம்மன், எங்க ராசி நல்ல ராசி, பொண்ணு விளையிற பூமி, பதவி பிரமாணம், கர்ணா போன்ற படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. மிக குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமாவில் நம்பர் 1 நாயகியாக வருவாங்க அப்படின்னு அவங்களுமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. என்னதான் இவங்க மிக பிரபலமான கதாநாயகியாக இருந்தாலுமே கிளாமர் அப்படிங்கிறது இவங்களோட நடிப்பை தாண்டி அதிகமாக வெளிப்பட்டுச்சு. அண்ட் இதனாலே இவங்களுக்கு பட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிளாமருக்காக மட்டுமே வந்துட்டு இருந்துச்சு. மேலும் இவங்க நடிக்கிற படங்களில் இன்னும் 2-3 ஹீரோயின்ஸ் இருந்ததுனாலேயோ என்னவோ இவங்களுக்கு டவுன்ஃபால் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக தொடங்கியிருக்கு. ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவில் படம் நடிக்கிறது அப்படியே கம்மியாகிருச்சு. அண்ட் சடனாக நியூஸ் பேப்பரில் இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக இவங்க தகாத தொழில் செஞ்சு அரெஸ்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங். Actress வினிதா அவர்கள் இந்த மாதிரி கைதாவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்க கிடையாது. ரொம்பவே நல்ல அழகான ஒரு தோற்றம், இது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு நடிப்பு அண்ட் டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர் ஆடுவாங்க. நல்ல ஒரு தமிழ் பொண்ணு. இவ்வளவு அம்சங்கள் இருந்தும் சினிமாவில் நல்லா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் இப்படி அவங்க லைஃப் ஆகிருச்சே அப்படின்னு அவங்க கூட இருந்த நெருங்கிய நண்பர்கள் சமீபத்தில் interview வில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.